தமிழக விடுதலை புலிகள் அமைப்பினர் தலைமறைவாக செயல்பட்டு வருவதாகவும் நிதி திரட்டுதல் மற்றும் தனிநாடு குறித்த பரப்புரை நடவடிக்கையில் அதிதீவிரமாக அந்த அமைப்பு செயல்பட்டு வருவதாகவும் இந்தியா ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கின்றது மேலும் இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதால் தமிழக விடுதலை புலிகள் மீதான தடையினை மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீடிப்பதென்று கடந்த மார்ச் மாதம் இந்திய மத்திய அரசாங்கம் அறிவித்திருந்தது மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த முடிவுக்கு தமிழக தலைவர்களான வைகோ சீமான் உள்ளிட்டவர்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்து வந்தனர் தமிழில் விடுதலை புலிகள் அமைப்பினர் இந்தியாவுக்கு ஆபத்தில்லை எனவே இந்திய மத்திய அரசினுடைய முடிவினை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றலாம் தமிழக தலைவர்கள் உட்பட பலர் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர் அடுத்து முடிவை மறுபரிசீலனை செய்வதற்காக மத்திய அரசாங்கத்தால் தீர்ப்பாயம் ஒன்று அமைக்கப்பட்டது அந்த தீர்ப்பாயமே தற்போது விடுதலை புலிகள் மீதான தடையினை உறுதி செய்திருக்கின்றது குறிப்பாக விடுதலை புலிகள் அமைப்பினர் தனிநாட்டு கோரிக்கையை இன்னும் கைவிடாமல் இருக்கின்றார்கள் எனவும் தலைமறைவாக செயற்பட்டு வருகின்றனர் எனவும் நிதி திரட்டுதல் மற்றும் தனிநாடு குறித்த பரப்புரை நடவடிக்கைகளை அந்த அமைப்பு தற்போது தீவிரப்படுத்தி உள்ளது எனவும் எனவே விடுதலை புலிகள் மீதான தடை பொருத்தமானது என்று தீர்ப்பாயம் தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றது விடுதலை புலிகளின் நோக்கம் இந்திய இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை அச்சுறுத்துவதாக உள்ளது எனவே அந்த அமைப்பின் மீதான தடையை இரத்து செய்ய முடியாது என்றும் தீர்ப்பாயம் மேலும் தெரிவித்துள்ளதாக அந்த தகவல் வழிவந்திருக்கின்றன குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரின் மகள் துவாரகா நான்தானன் என்று சொல்லி கடந்த வருடம் ஒரு காணொலி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது இந்த காணொலியின் பின்னர் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடை மேலும் பல நாடுகளில் நீடிக்கப்பட்டிருந்தது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு மீள உருவாக்கம் வருகின்றது நிதி சிறப்பு பல்வேறு செயற்பாடுகள் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்று புலம்பெயர் நாடுகளிலும் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடைநிலை வருகின்ற நிலை தற்போது இந்தியாவும் அறிவித்திருக்கின்றது இலங்கைக்கு அண்மையில் இருக்கக்கூடிய இந்தியா தமிழீழ விடுதலை புலிகள் மீதான

ஜேர்மன் சுவிஸ் போன்ற நாடுகளிலே விடுதலை புலிகள் அமைப்பு மீள புத்துருவாக்கம் பெறப்போவதாகவும் அதற்கான நிதி சேகரிப்பு என்று சொல்லி பல கோடி பெறுமதியான நிதி சேகரிக்கப்படுவதாகவும் மக்களுடைய பணத்தை சிலர் களவாடுகின்றனர் என்றெல்லாம் புலம்பெயர் தமிழர்கள் தங்களுடைய கவலைகளை வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்தியாவினுடைய இந்த அறிவிப்புகளும் புலம்பெயர் தமிழர்கள் தாங்கள் வசிக்கக்கூடிய நாடுகளில் சட்ட பிரச்சனைக்குள் ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன சட்டவிரோதமான ஒரு அமைப்புக்கு நிதி சேகரிக்கின்ற குற்றச்சாட்டில் புலம்பெயர் தமிழர்கள் புலம்பெயர் நாடுகளில் கைது செய்யக்கூடிய அபாயங்களும் இருக்கின்றது விடுதலை புலிகள் அமைப்பு மீதான தடையினை இந்தியா அறிவித்திருக்கக்கூடிய இந்த கால பகுதியில் ஜனாதிபதி அனுரகுமாரதிசானேக்க தலைமையிலான உயர்மட்ட குழு எதுவரும் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவுக்கு செல்ல உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது இந்த அறிவிப்பினை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதீஷ தெரிவித்திருக்கின்றார் இது தொடர்பில் அவருடைய ஊடக சந்திப்பை தற்போது பார்க்கலாம் அனுர்குமாரிசாநாயகனுடைய இந்திய விஜயம் தொடர்பான முழுமையான அறிவிப்பு இவ்வாறும் வெளியிடப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார் மேலும் இந்த விஜயத்தில் வலிவிகார அமைச்சர் விஜித கேரத் மற்றும் கடத்தொழில் நீரியல் வளங்கள் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோர் பங்கேற்பார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டு வலிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தேவால் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஜனாதிபதி அனுரகுமார் சான்கா தலைமையிலான குழு பங்கேற்க உள்ளதாகவும் தகவல் வெளிவந்திருக்கின்றது எவ்வாறாயினும் ஜனாதிபதி அனூர்குமார் குமார் திசானவின் டில்லி விஜயத்தை சர்வதேச நாடுகள் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது பாராளுமன்றம் மற்றும் ஜனாதிபதி தேர்தல்களின் பின்னரான இந்திய விஜயமானது தெளிவான மக்களானியை முன்னிறுத்தியுள்ளது என்பதால் இலங்கை இந்திய உறவுகளின் எதிர்கால நலங்களில் முக்கியத்துவம் பெறுவதாகவும் இந்த சந்திப்பு அமைகின்றது பதிமூன்றாம் திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்துதல் போன்ற விடயங்கள் தொடர்பாக இருதரப்பு பேச்சுவார்த்தை இடம்பெறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது ஏனெனில் இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரின் அண்மைய இலங்கை விஜயத்தின் போதும் மாகாண சபை தேர்தல் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருந்தார் குறிப்பாக புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் குறித்து ஜனாதிபதி அனுரோம திசாநாயக்கவின் அரசாங்கம் கருத்துக்களை கூறி வருகின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பின்னர் கொண்டுவரப்பட்ட வரப்பட்ட நடைமுறையில் உள்ள இலங்கையின் தற்போதைய அரசியலமைப்பானது இருபத்தி ரெண்டு தடவைகள் சீர்திருத்தங்களுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது ஆனால் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படவில்லை இருப்பினும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதில் மாற்றத்தை ஏற்படுத்த அவதானம் செலுத்தியுள்ளது எனவே டில்லி பேச்சுக்களில் புதிய அரசியலமைப்பு தரவிலும் கருத்து கொள்ளப்படும் எனவும் அரசியல் அவதானிகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள் மேலும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட இருதரப்பு ஒப்பந்தங்களில் எதிர்காலம் போன்ற விடயங்களுக்கும் முக்கியத்துவம் அளித்து இந்திய தரப்பு பேச்சுக்களில் பங்கேற்கும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக இந்திய இலங்கை பாலம் தொடர்பான பேச்சும் அதானி குழுமங்களுடைய முதலீடு தொடர்பான பேச்சுக்களும் இந்த சந்திப்பின் போது முக்கியத்துவம் பெறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது இதேவேளை இலங்கை கடற்பரப்பில் தமிழக மீனவர்களின் அத்துமீறல்கள் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்புகளும் டில்லி பேச்சுவார்த்தைகளில் கவனத்தில் உட்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது மறுபுறம் இந்திய பெருங்கடல் பகுதியில் சீனாவினுடைய செல்வாக்கு இந்தியாவுக்கு எரிச்சல் ஊட்டும் விடயமாக உள்ளது இதனாலேயே இலங்கையுடன் சீனா நெருக்கமாக செய்யப்படுவதற்கும் சீன போர்க்கப்பல் மற்றும் ஆராய்ச்சி கப்பல்கள் இந்திய பெருங்கடலுக்குள் நுழைவதற்கும் இந்தியா எப்போதும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இந்தியா பல சந்தர்ப்பங்களில் இலங்கைக்கு இத்தகைய எதிர்ப்புகளை பகிரங்கமாக வெளிப்படுத்தி உள்ளது எனவே ஜனாதிபதியினுடைய இந்திய விஜயத்தின் போது சீன விவகாரமும் முக்கிய தளப்பாக இருக்கும் எனவும் அரசியல் அவதானிகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள் எதிர்வரும் நாட்கள் பரபரப்பான நாட்களாக இருக்கப் போகின்றன இந்நிலையில் இந்தியா செல்லவுள்ள ஜனாதிபதி அனுரகுமாரதி சாநாயகவுக்கு வடக்கில் ஒரு கோரிக்கையும் முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனை தொடர்பில் ஒரு தீர்க்கமான முடிவினை எடுக்க வேண்டும் என அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது அது ஊடக சந்திப்பை தற்போது பார்க்கலாம் வணக்கம் நாகராசா வரணவள சிங்கம் இன்றைக்கு எங்களந்த நாடு வடக்கு கிழக்கு அரசியல் ஒரு வழியாக போய்கொண்டிருக்குது சீனா தூதுவர் இன்றைக்கு இலங்கையிலேருந்து வந்து வடக்கு கிழக்கில் வந்து எல்லா இடமும் வந்து பார்த்து கடைசியில் அவர் ஒரு வசனத்தை சொல்லி போட்டு போயிருக்கிறார் மக்கள் தமிழ் மக்களும் வந்து அனரோகமர சிசநாயக்கத்தான் மாற்று ஒரு மாற்று வழியைத்தான் மக்கள் இஞ்சயம் வந்து விரும்பி இருக்கிறேன் அதனால் அனரோகமர சிசநாயக்காக தான் போட் பண்ணிட்டு கேவரை வெளில பண்ணியிருக்கிறேன் இதை தான் நாங்கள் வரவேற்கிறோம் இதே இப்படி போகணுன்ற மாதிரியொரு வசந்தியொன்றர் ஒரு ஒரு கதையொன்றை சொல்லி போட்டு போயிருக்கிறார் இது வந்து உண்மையாவது நாங்கள் ஏற்கக்கூடியது இல்லை ஏறென்று சொன்னால் எங்களந்த அரச அரசியல்வாதிகள் எல்லாரும் சரியாக நடந்திருந்தால் இப்படியாகத்தொரு பசனமும் இப்படியாக கொத்தரு கேவலமான கதையும் எங்களுக்கு வந்திருக்காது ஏனென்று சொன்னால் சீனா ஏற்கனவே இங்கே வந்து கால் உண்டிகிட்டுது உள்ள இடமெல்லாம் அட்டைப்பண்ணையை போட்டு அதற்கு நாங்கள்தான் ஆரம்பத்திலே முதல் முதல் எதிர்ப்பு தெரிவித்தது நாங்கள் தான் எங்கள் பருத்திய பருத்தி தீவிலையும் வேறு இடங்கள்லேயும் உடல் இந்த வடபாங்க அந்த இடத்துலேயும் வந்து வேறு அட்டப்படையில் போட்டு ஒரு கச்சேரி ஒன்று சொல்லி வச்சு அங்கே வந்து சீனாக்காரர் குந்தி இருந்து கொண்டு ஆனால் அதை இல்லாமல் வேற வேறு வேலையில் செய்து கொண்டு இருந்தாருன்னு சொல்லி வெளிப்படுத்துறதுன்னு நாங்கள்லாம் இன்றைக்கு வந்து அரசாங்கம் மாறின உடனே சீனா அரசாங்கம் வந்து சீனா தூது வந்து முடியாத வசனத்தை சொல்லியிருக்கிறார் இன்றைக்கு அது வந்து நாங்கள் ஏற்கலாம் ஏனென்று சொன்னால் இன்றைக்கு திரும்பியும் வந்து அவைகளில் வந்து சில சில இடங்களில் கால உண்டுறதுக்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்குது இன்றைக்கி அரசாங்கத்தோடு சேர்ந்து அப்படியாகத்தொரு வசனத்தை சொல்லி தாங்கள் வந்து அரசாங்கத்தோடு சேர்ந்து இந்த வடக்கு கிழக்கில் ஒரு கால் உண்டுக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை தான் அவர் உருவாக்கி இந்த மக்களை இந்த மக்களை உசுப்பேற்றி இந்த மக்கள் வந்து இந்த மாற்றத்தை தான் விரும்பி இருக்கிறார்கள் அப்போ இங்கே மாற்றம் வரவும் என்று சொல்லி ஒரு கதத்தை சொல்லியிருக்கிறார் அதன் ஊடாக இன்றைக்கு எங்கள் இந்த நாட்டில் என்ன நடக்க போகிறதுன்னு சொல்லி எங்களோட மக்கள் தான் யோசிக்கணும் இன்றைக்கு சீன அரசாங்கம் வந்திருக்கு அதே போல் இந்த மென்னரை நேரம் யோசிச்சு பாருங்க மண் அகழ்வு இந்த காற்றாலி ஆள் இன்றைக்கு மண்ணே போய் கிடக்கு அப்போ இதுகளெல்லாம் வந்து வெளிநாடுகள் வந்து வெளிநாட்டு தங்கள் இந்த வசதி கோயிலும் இலங்கை அரசாங்கங்கள் அரசாங்கத்தில் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட அமைச்சர் அமைச்சர்களோடைய ஒத்தோடி அவர்கள் ஊடாக சில விஷயங்களை செய்து கொண்டு போகிறார்கள் இதுக்கு நாங்கள் இடம் கொடுப்பமாக இருந்தால் எங்கள் இடங்களும் பறி போய் நாங்கள் வெங்கியோ போய் நிற்க வேண்டிய கட்டம் இன்றைக்கு முதல் இருந்த அரசாங்கத்தில் வந்து சீனா வந்து எங்களுக்கு கடத்தொழில் மக்களுக்கு வில உபகரணங்கள் சாமா சாப்பாட்டு பொது உணவு கொடுக்குறோம் என்று சொல்லி ஓம் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு சி குறிக்கப்பட்ட இடங்களில் அரிசி கொடுக்கப்பட்டது குறிக்கப்பட்ட இடங்களில் அரிசி கொடுக்கல அதுவும் ஒரு உதவாத அரிசி அதுவும் ஒன்றுக்கும் உதவாத அரிசியை தான் கொடுத்து இன்றைக்கு அந்த மக்கள் சில பேர் எல்லாம் மொழியாக வழியாக கொண்டே விற்கின கோழித்தனுக்கு விற்கின கோழித்திணிக்கு அரைச்சி கொடுக்குறாங்க அப்படியாக கட்டத்தில் அந்த அரிசி அதே அதேமாதிரி தீவகங்கள் ஊராத்திர தீபங்கள் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்லேயே அரிசியும் கூட இல்லை அப்போ இன்றைக்கு இந்த விலை எங்கே சீன அரசாங்கம் பரவடிச்சது தாங்கள் விலை உபகரணங்கள் சாப்பாட்டு பொதி கொடுத்துறாங்கன்னு சொல்லி இன்றைக்கு சாப்பாட்டு பொதியும் வரையில விலையும் வரையில விலை எங்கே இப்படியே எல்லாரும் மக்கள் சீல அரசாங்கம் இருந்தால் எல்லாரும் வந்து மக்களை பே காட்டிக்கிறாங்க கொடுக்காங்க சீல அரசாங்கத்தால் கொடுப்பட்ட கொடுக்கப்பட்ட வேலைகள் இன்றைக்கு வேலையடுங்க இன்றைக்கு ஒரு சம்பவம் கொண்டு ஓடி இருக்கு ஒரு சில வதந்திகள் போய் கொண்டிருக்கு பருத்து இருந்த வேலைகள் சில ஆட்கள் வந்து அங்கே கொடுக்க போறோம் இங்கே கொடுக்க போறோம்னு சொல்லி வாகனம் வந்து ஏற்றி கொண்டு போகிறார்கள் என்று சொல்லி ஒரு கதை கொண்டு போகும் அது உண்மையோ பொய்யோங்களுக்கு தெரியாது கதை கொண்டு அடிபடுது இன்றைக்கு அரசாங்கம் மாறியும் அந்த விலையை அங்கே அந்த வேலையை யார் பொருட்படுத்தாது എന്റെ കാര്യത്തിൽ കുറേ ഇണ്ടയ്ക്ക് മക്കൾക്ക് വില കൊടുക്കില്ല ഇണ്ടയ്ക്ക് എല്ലാവരുടെയും ഫോം എല്ലാം പതിഞ്ഞ് കയ്യെടുത്ത് വേണ്ടി ഇണ്ടേ കൊണ്ടുപോകാൻ നിങ്ങൾ വില തെളി ഇണ്ടയ്ക്ക് ഫോമിനെ കൈയ്യെടുത്ത് വേണ്ടി ഇണ്ടയ്ക്ക് വില കൊടുപടയില്ല അതേപോലെ ഇണ്ടയ്ക്ക് മണ്ണെണ്ണ മാനിയ്ക്ക് മണ്ണെണ്ണതാരം ചൊല്ലി എല്ലാവരുടെയും അത് പടത്തിയെടു ഇൻഷുറൻസൊക്കെ കട്ട് പോയി മണ്ണെണ്ണയെ ഇവളെ ചൊല്ലി സൈറ്റിൽ പോയി മണ്ണെണ്ണ ബിൽ ആ അടുത്തത് പോട്ട് പോട്ട് പടമെടുത്ത് എടുത്ത് കൊടുക്കുവാണ് നമ്പറോട് എല്ലാത്തെയും ഇന്ന മക്കളെ അറിയട്ടപ്പെടുത്തി ശ്രമിച്ചെല്ലാത്തെയും വേണ്ടി ഇണ്ടേ കൊണ്ടുപോയട പറയില്ലേ இதே தான் புரவி பூஜலுக்கும் புயல் புரவி புயல் அடித்த உடனே இன்றைக்கு வந்து எல்லார்டையும் வந்து சேதப்பட்ட படம் இருந்த ஃபோட்டோ வலையுந்த போட்டோ இன்ஜின் இருந்த ஃபோட்டோ அதை வேண்டி பவுச்சர்லேயும் சைன் பண்ணி கொண்டு போகிறாங்க ஆனால் அது வரையும் ஒன்றும் குடுபடையில்லை அப்போ அந்த பவுச்சரில் சைன் பண்ணி கொண்டு போகிறாங்க காசங்க நாங்கள் எல்லாம் பெற்று கொட்டோம்ன்ற மாதிரி தானே அந்த பவுச்சரில் சைன் பண்ணது அப்போ இப்படித்தான் அரசாங்கங்கள் வந்து பேக்காட்டி கொண்டு வந்து சீனாவில் தான் பேக்காட்டுது சீனா வந்துட்டு மங்கள மக்களை இது அதுதாரம் இதுதாரம்னு சொல்லி இதுக்கு முன்னாடி இந்த அரசாங்கத்தோட கதைச்சி என்ன கொடுத்து அரிசியை உதவாத அரிசியை கொடுத்தாது அதன்னைக்கு விலையும் சாப்பாட்டு பொதியும் தாரோன்றது வேலையும் எங்கே போதும் போ சாப்பாட்டு பொதிய எங்கே இந்த மக்களுக்கு இல்லை சரி இன்றைக்கு அரசாங்கம் மாறிடுது இனிமே தண்ணி வந்தால் சரி சீனா அரசாங்கம் கொடுத்த வேலை எங்கேன்னு சொல்லி உள்ள அது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அந்த வேலையங்கு அது அந்த வேலைக்கு என்ன நடந்தது என்று சொல்லி அதுக்கு ஒரு நடவடிக்கையும் இல்லை இதுவரையில் அவர் கேள்விக்குறிதான் கிடக்கு அப்போ சீனா அரசாங்கம் செய்கிற வேலை இதுதான் சும்மா எல்லாரும் எல்லாரும் அரசியல்வாதிகள் எப்படி மக்களை காட்டுறாங்களோ அதே மாதிரி மற்ற நாடுகளையும் பேக்காட்டி கொண்டிருக்கும் நாங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கோம் உண்மையின்படி இன்றைக்கு யோசிச்சு பாருங்க ஒரு கடத்தொழில் அமைச்சர் புதுசா வந்த கடத்தொழில் அமைச்சர் ஐயா வந்தார் நாங்கள் எல்லாரும் போய் கலைச்சுறாங்க எங்களுக்கு பிரச்சனையை சொன்னாங்க நாங்கள் எழுத்து மூலமான ஒரு அறிக்கையும் கொடுத்தாங்க அதோட இந்த புயல் அடித்ததுக்கு எல்லாரும் வந்து பேரவையிட்டுக் கொண்டு போனவர் ஆனா பாராளுமன்றத்தில் போய் என்ன கதைச்சவர் கடத்தொழில பற்றி வாய் துறக்கியில கடத்தொழிலைப் பற்றி வாய் இல்லை தங்களோட நுவரேலியா மாவட்டம் தோட்ட தொழிலாளர்கள் இப்படி கஷ்டப்படுது அவைக்குரிய இதை பெற்றுக் கொடுக்கணும் மனுஷப்பற்றி கதைக்கிறேன் தவற கடல் தொழில் அமைச்சர் கடல் கடலை கடத்தொழிலைப் பற்றி இல்லை இந்த புயலில் இந்த கிரணம் பார்த்து தெரிஞ்சவர் இந்த புயலால் பாதிக்கப்பட்ட மக்களை பற்றியும் வாய் இல்லை அப்போ தமிழாவார கடத்தொழில் அமைச்சர்னார் எல்லாரும் அதே மாதிரியாக தான் கிடக்கு இன்றைக்கு பாராளுமன்றத்துக்கு போனால் இன்றைக்கு புதுசாக பாராளுமன்றத்துக்கு போயிருக்கிறேன் பாராளுமன்றத்துக்கு போனவர்கள் கூடவே கடல் தொழில் பெரியோர்தரும் கதைக்கலை நாங்கள் ரவிகரன் ஐயாவோடையும் கதைச்சாங்கள் மூன்று கிலோமீட்டருக்குள்ள சோழர் வந்து நிற்கிறான் அடிக்கிறான் இது சம்பந்தமாக உடனடியாக கதையை கூட தான் மூன்றாம் தேதி பாராளுமன்றம் போகிறேன் போன உடனே இதுதான் கலைப்பீடுன்னு சொல்லி சிறிதரனுடையும் கதைச்சினாங்கள் உடனடியாக ஆடி சொன்னாங்க இன்னும் இன்னும் கடலில் இப்படியே வந்து நிற்கிறாருன்னு சொல்லி கயக்க சரி சரி தான் போய் கதைக்கிறேன்னு சொன்னார் அவரும் வந்து சிறிதரனும் வந்து பாராளுமன்றத்தில் பாய சுக்கியலை அப்போ இன்றைக்கு யோசிச்சு பாருங்க நாங்கள் இங்கே இந்திய நோயர் வார நூறு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் நிற்கிறான்னு சொல்லி உடன் உடனே கதைக்கும் இன்றைக்கு வரையும் போய் பாராளுமன்றத்தில் எந்தவரையும் பாய் துறைக்கில்லை கடத்தொழில் அமைச்சரும் அதை பற்றி கதைக்கல கடத்தொழில் அமைச்சர் நுவரேலியா மாவட்டத்தை பற்றி தோட்டத் பற்றி தான் கயிக்கிறார் அப்ப இன்றைக்கு பாரதி எல்லாரும் கடத்தொழிலை பற்றி இன்றைக்கு ஒரு கேவலமாக தான் இன்றைக்கு ஒன்று போறீர்கள் சீன அரசாங்கம் வந்து மக்களை பே காட்டுது எங்களுடைய அரசாங்கம் எங்களை பே காட்டுது வார அமைச்சர் எங்களை பே காட்டுகிறேன் இங்கே உள்ள அரசியல்வாதிகள் எங்களை பே காட்டுறீர்கள் அப்ப இதுக்கு எதிரான முறையில் சில நடவடிக்கைகளை நாங்கள் கூடிய சீக்கிரம் எடுக்கிற கூடிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு நாங்கள் புதிய அமைச்சர் வந்திருக்கிறார் புதிய அமைச்சர் திருப்பி எங்களுக்கு என்ன செய்கிறார் பார்ப்பு கொண்டு நாங்கள் பொறுத்து இருந்தாங்க ஆனால் பாராளுமன்றத்தில் இதை பெரிய ஒன்று ஒரு கடத்தொழில் அமைச்சர் கடலை பற்றி கதைக்கு இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அடுத்து பின்னுக்கு யோசிக்க வேண்டிய விஷயம் எங்கட மக்கள் எல்லாரும் மாற்றம் இன்றைக்கு மாற்றம் வந்து என்னத்தை கட்டுறாங்க ஏதாவது மாறிச்சுதா இல்லை ஏதாவது ஒன்று மாறிச்சுதான் இன்றைக்கு மண் இன்னைக்கு அஞ்சு ரூபாயிலேயே ஏற்று ரூபாண்டே கிடந்து ஏற்று ஏற்றுனாங்களோ ஏத்துறையா எங்களுக்கு தெரியாது அப்போ இப்படியே கொண்டு தான் எங்க நிலைமை என்ன அப்போ இது இனிமேல் இனிமேலும் எந்த அரசாங்கத்தோட நாங்கள் கைக்கிறது எந்த அமைச்சரோட கைக்கிறது யாரோட கைக்கிறது பாரதரும் அப்படி முதல் இருந்தவையும் அப்படி இனிப்ப வந்தவரும் அப்படியா கிடக்கு இல்லை பாராளுமன்றத்தில் கதை கேட்க கடத்தோட பற்றி வாயத்துடன் இருக்கலாம் மரம் கடலத்தோடு பற்றி வாய்துறை கே தண்ட கிராமத்தையும் தன் நாட்டையும் தண்ட ஏரியாவையும் தான் சொல்கிறேன் இன்னும் வரையிலா தோட்ட தொழிலாளர்கள் அவர்களுக்குரிய இதில் நாங்கள் பெற்றுக் கொடுக்கணும் என்று சொன்னால் அப்புறம் என்னது கடத்தொழில் அமைச்சருடைய நாங்கள் போய் என்னத்தை கலைக்கிறது ஏற்கனவே யாழ்ப்பாணத்தை வரைந்து நாங்கள் ஒரு அமைப்பு கலைக்கலை ஒரு மூன்று நாள் அமைப்பு கலைச்சது வடமாகாணத்தில் இருக்க மக்களின் அத்தியும் உள்ளத்தையும் மன்னர் யாழ் மாவட்டத்தில் இருந்த ஒரு குரூப் கதை அப்படியே கதைத்தது வட மாகாணமாக கதைச்சது யாழ் மாவட்ட ரீதியில் கதைச்சது சில பேர் தனிப்பட்ட ரீதியில் போய் கதைத்தது இப்படி எத்தனை பேர் கதைத்தது அடுத்த நேரையெல்லாம் வந்து பார்த்து கொண்டு போகிறவர் ஆனால் கட கடத்தொழிலை பற்றி கதைக்கலை அப்ப இவைய எங்களுக்கு கடத்தொழில் இருந்த எங்களுக்கு பழங்களை காப்பாத்தி எங்களுடைய மக்கள் இந்த வாழ்வாரத்தை காப்பாத்தி எங்களுடைய நல்ல முறையில உணர்ந்து நாங்கள் முறை எங்களுக்கு போயிட ஆஹ் இவையோ எங்களுக்கு வழிவாக்க போயிட அப்ப இவைய தாப்பி நாங்கள என்ன செய்யலாம் எங்களோட மக்கள் தான் சிந்திக்கணும் எங்களு மக்கள் தான் முற்று முழுதாக சிந்திக்கணும் மாற்றம் வேணும் மாற்றம் வேணும் சொல்லி இன்னைக்கு மாற்றத்துல என்னத்தை கட்டுறாங்க எல்லாரும் நாங்கள் உண்மையின்படி ஒரு வெக்கமான வேலை தான் ஆனால் என்னத்தை கண்டுறாங்க மாற்றத்துக்காக போய் என்னத்தை கண்டுறாங்க இல்லை அப்ப இது சம்பந்தமாக இனிமே தன்னும் ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதி அவர்கள்லாம் கவனத்தில் எடுக்கணும் உண்மையின்படி நாங்கள் இனிமேல் போய் கடத்தல அமைச்சர் வந்து பாராளுமன்றத்திலோட எங்களுடைய பிரச்சனை சகிக்கல என்று சொன்னால் ஜனாதிபதி அவர்கள் அது ஜனாதிபதி செயலாளர் அவர்கள் உடனடியாக இதை கவனத்தில் எடுத்து எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்குவதற்கு வேறு என்று சொன்னால் நாங்களும் கூட புதுசாக ஒன்றும் கேட்கல ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானங்களை தான் நடப்புறப்படுத்து சொல்லியிருக்கோம் இப்போ ஜனாதிபதியார் அவர்களுக்கு இது காது கட்டிச்சதோ எட்டு அதை எங்களை தெரியாது உண்மையின்படி இது காது கெட்டும் எட்டினாலும் அவர் கேட்டும் கேட்காமலும் பார்த்தும் பார்க்காமல் இருக்கிறாரோன்னு நேரம் எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது உடனடியாக ஜனாதிபதியர்கள் எங்களுடைய கடத்தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதுக்குரிய ஆட்களை கூப்பிட்டு அமைப்புகளை கூப்பிட்டு கலைச்சு அதுக்குரிய நடவடிக்கை எடுத்து எங்கிருந்த பிரச்சனை எங்க இந்த கடல் வளத்தை காப்பாற்றவனும் எங்களுடைய இல்லதா இந்திய நிலவடை இல்லதாண்டாமல் மறைக்கணும் அடுத்தது எங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்றி நாங்கள் வருங்காலம் வந்து அந்நிய செலவாடியும் நாங்கள் பெற்றுக் கொடுக்கூடிய அளவில் பார்க்கணும் இன்றைக்கு நாங்கள் சந்தோஷமாக எங்கிற கடல் வளம் இருந்தால் தான் நாங்கள் அடுத்த காலத்தில் நாங்கள் பெரிய எங்கள் இந்த சந்தடி வருங்கால சந்ததடி வாழும் வெண்டைக்கு இவையும் ஒரு போராட்ட குழுவில் இருந்தான் வந்தவன் உண்மையின்படி அங்கே இவர்களை தேடி அலையும் போது இவர்கள் வந்து இஞ்சாலே ஒழித்திருந்தவர்கள் இதே சந்திரசேகர் ஐயா தான் தன்னை சொன்னவர் தான் வந்து பவனியாவில் வந்து புல்லட்டோ அல்லது இபிஆர்ஐலோட தந்து தான் ஒளிச்சு ஒளி அடக்கல வந்து ஒழித்திருந்தது தானும் தங்களை சம்மந்தப்பட்ட ஆகல எல்லோரும் இஞ்சாலை வந்து தங்களை காப்பாற்றி விட்டவர்கள்னு சொல்லி தன் வாயாலே சொன்னவர் அப்போ அதுதான் இஞ்சை நடந்தது இஞ்சை நடக்குது இப்போ நடந்து கொண்டிருக்கு அப்போ இது உண்மையாக இது வந்து எங்களது கவரேஜ் என அதிபதியுமர்த்தி நாய்க்கு தெரியும் உண்மையின்படி அவர்கள் இந்த பிரச்சனையை முன்னெடுத்து இந்த பிரச்சனையை தீர்த்து நாங்கள் எங்களோட தமிழர் எல்லோரும் சந்தோஷமாக சும்மா வாழணும் இன்றைக்கு நாங்கள் வந்து கடத்தொழில் இன்றைக்கு உண்மையின்படி கடல் வளம் பெரிய நாங்கள் கடலில் சந்தோஷமாக உழைப்பமாக இருந்தால் இந்த அந்நிய செல்வாணி உங்களுக்கு தேவையான அந்நிய செல்வாணி நாங்கள் தருவோம் நாங்கள் பிச்சை எடுக்க நாங்கள் அங்கே வரையில் ஆனால் எங்களுந்தே பாராளுமன்ற உறுப்பினர் பேர வந்து போய் பாராளுமன்றத்தில் பிச்சை வைக்கிறேன் அவனுக்கு கொடுக்க புஜா அடித்தவனுக்கு நிவாரணம் கொடுக்கணும் தாண்டவனுக்கு நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் உங்களை நிவாரணம் கேட்க இல்லை எங்களோட பிரச்சனையை தீர்வு தான் கேட்குறோம் நீங்கள் எங்களோட பிரச்சனையை தீர்ப்பு எங்கள்கிட்ட கடத்தொழில் சம்பந்தப்பட்ட தடை செய்யப்பட்ட தொழில் பிரச்சனையை தீர்ப்பியிலாக இருந்தால் உங்களுக்கு நாங்கள் உழைச்சி தருவோம் அந்நிய செலவாளியை உங்கள்கிட்ட நாங்கள் பிச்சை கேட்க வரையில்லை நீங்கள் எங்களுக்காக அங்கே போய் பிச்சையும் கேட்க தேவையில்லை புயல் அடித்ததுக்கு கடத்தொழில் மக்களுக்கு இவ்வளோ காலமும் புயல் அடித்து கடத்தொழில் மக்களுக்கு என்ன கொடுத்தோம் ஒன்றுமே பேர் கொடுக்கல அரசாங்கம் அதுக்காக நீங்கள் எங்கள்கிட்ட எங்கள்ட்ட மக்களுக்கு போய் நிவாரணம் கொடுக்கணும்னு கேட்க வேண்டாம் எங்கள்கிட்ட மக்கள்தான் பிரச்சனையே தீர்வு கொண்டு கதைக்குவோம் எங்கிருந்த கடத்தொழில் மக்கள் இருந்தால் பிரச்சனை தடை செய்யப்பட்ட தொழிலை கொண்டு கதையுங்கோ அதை கதைச்சு நாங்கள் சந்தோஷப்படுப்போம் வரவேற்போம் உங்களை நாங்கள் உண்மையின்படி நீங்களுக்கு இந்த பிரச்சனை தீர்ப்பியில் இருந்தால் நாங்கள் ஜென்ரல் மாதிரி உங்களுக்கு நாங்கள் உழைச்சு தருவோம் உங்களுக்கு என்ன தேவையோ எங்கெங்க எந்த நாட்டுக்கு மீன் அனுப்போ அந்த நாட்டுக்குலாம் நாங்கள் போய்கொண்டே இருக்கும் அவ்வளோத்துக்கு நாங்கள் உழைப்போம் ஆனால் அந்த பிரச்சனையை நீங்கள் தீர்க்காவில் விட்டுக்கொண்டும் தீர்க்காவில் கொண்டு நீங்கள் போய் புயல் அடி மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி அங்கே இங்கே போய் பிச்சை எடுக்க வேண்டாம் பிச்சை கேட்க வேண்டாம் நீங்கள் உண்மையான அரசியல்வாதிகள் கடத்தொழில் மக்களில் உண்மையின்படி அன்பும் பாசமும் கரிசனம் உள்ள ஆக்கல் என்று சொன்னால் உடனடியாக தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டம் தொண்ணூற்றி ஆறாம் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டு சட்டத்தை நடைமுறையை செய்ய சொல்லுங்கோ அதை கதையுமோ அதை வலியுறுத்துவோம் வலியுறுத்தி அதன் நடைமுறையை கொண்டு வாங்கோ அதன் நடைமுறையை கொண்டு வருகிறார் என்றால் நீங்களுக்கு நாங்கள் பின்னுக்கு எவ்வளவு காலம் பண்ணாலும் சரி இந்த கடத்தொழில் மக்கள் உங்களுக்கு கடமைப்பட்டவர்களாக இருப்போம் கட்டாயமாக நீங்கள் கை காட்டுறதுக்கு நாங்கள் தருவோம் அதை நீங்கள் செய்வியலாக இருந்தால் செய்ய செய்வியலாக இருந்தால் நாங்கள் உங்களுக்கு உங்களோட எங்கேயும் வருவோம் எல்லாம் செய்வோம் ஆனால் உங்களாலே ஒரு முடியலை முடியல அங்கே போய் கதைக்கிற இல்லை வேதரோக்கிற இல்லை தயவு செய்து நாங்கள் உண்மையாக இப்போ போன பாராளுமன்ற உறுப்பினர் புதுசாக போன பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாரையும் நாங்கள் கேட்டுக்கொள்றது தான் இனிமேல் தானே நீங்கள் எங்களுடைய கடல் வளர்த்த பிரச்சனை எங்கள்த தடை செய்யப்பட்ட தொழில்லாத்தையும் நடவடிக்கை எடுத்து நிற்பாட்டக்குரிய வழிவகையை பாருங்கோ அதை பார்த்து எங்களுக்குரிய நட தடை செய்யப்பட்ட தொழிலாளையும் தடை செய்து தருவியலாக இருந்தால் நாங்கள் உங்களை கடமைப்பட்டு நன்றி நன்றி கடன்பட்டவர்களால் இருப்போம் தயவு செய்து அதுக்குரிய நடவடிக்கை எடுங்கோ இன்றைக்கு உண்மையின்படி எங்களுடைய ரோட்டை எடுத்து பாருங்கோ தொண்டவனார் தொடக்கம் பெருத்திர விரை அதில் மனிதர்கள் தான் பயணிக்கின மிருகங்கள் பயணிக்கல மனிதர்கள் தான் பய பயணிக்கினேன் அந்த ரோட்டால் உண்மையாக கௌரவ அவர்கள் எங்களுடைய அரசாங்க அதிபர்கள் நீங்கள் ஒருக்கா தொண்டமேலாத்துலேருந்து பெருத்துரை வேலையும் பயணம் செய்து பார்க்கும் அந்த ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே இதனால் இந்த மீடியாலையும் கொடுத்துட்டோம் அந்த ரோட்டை பற்றி இனிமேல் தண்ணீர் கவனத்தை எடுத்து நீங்கள் அந்த ரோட்டுக்குரிய நடவடிக்கை எடுங்க ஏனென்று சொன்னால் நான் ஒரு அதிகாரியோட கதை கேட்க அவர் சொன்னார் தாங்கள் ரோடு போடுறதுக்குரிய ஆயுத்தங்கள் செய்து கொண்டு ஆனால் சில இடங்களில் மக்கள் வந்து இடத்தை விட்டு தருகிறே என்று அப்போ நான் அவர் எந்த இடம் என்று கேட்டேன் சூரியன் அந்த வளைவில இருந்து அங்கால கொஞ்சம் தூரத்துக்கு ஒரு சில மக்கள் ஓமன் ஒத்துக்கொள்ளினு ஒரு சில மக்கள் எங்களுக்கு இடம் விட்டு தருகினே இல்லை அதனால் தங்களுக்கு ரோடு போட முடியலன்னு சொன்னேன் சரி நீங்கள் அந்த துண்டை விட்டு மற்ற இடங்களுக்கு போடுங்கோ இன்றைக்கு தொண்டபிராத்துலேருந்து வெள்ளத்தில் அடி வரையும் போடலாம் பிறகு இந்தால போலி இருந்து ஊரணி போலி இருந்து பெருத்துற வரையும் போடலாம் இன்றைக்கு பெருத்துரோ சைட்டை பேருங்க இடிஞ்சு விழுந்து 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 இன்றைக்கு ரோடில்லாமல் போய்கொண்டிருக்கு அதனால் வாகனமோட பயம் ஆ இண்டைக்கு கடல் இன்னும் வேற வேற கடல் பெருக்கெடுத்து கடல் இண்டைக்கு எங்கேயோ போய் கொண்டிருக்குது அப்போ அதுக்குரிய நடவடிக்கைன்னு இறங்குவோம் நான் இது வந்து எங்கள்கிட்ட பிரதேச செயலருடைய கழிச்சிருக்கிறேன் அப்போ பிரதே செயலர்ங்கிறது தான் சொல்கிறேன் அப்போ இண்டைக்கு அது ஆர்டிஎஸ் இருக்கலாம் ஆர்டிஓ ஆக வீதி அதிகார சபையாக இருக்கலாம் உண்மை என்படி நீங்கள் தொண்டை வினாத்திலேருந்து வாங்கணும் ஏன் உங்களுக்கு அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குதுன்னு உங்களை அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி செய்ய வேண்டியது தானே அப்போ இன்றைக்கு இன்றைக்கி எல்லாம் குச்சொழுங்க கிளுங்கு எல்லா இடமும் ரோடு போட்டு முடிச்சிது இந்த ரோடு தான் நீங்கள் போடாமல் வச்சிருக்கிறீர்கள் பயணம் பயணஞ்சிரம் மக்களுக்கு யோசிப்பாருங்க இந்த பள்ளிக்கூட பிள்ளைங்களை யோசிச்சிப்பாருங்கோ பாருங்க டயர் படிக்கிறது டீ போட்டியாக போகிறது உடைகிறது வார் உடைகிற சைக்கிள்கள் எப்படி இந்த மோட்டார் சைக்கிள்கள் வாகனங்கள் இதால் எவ்வளோ பழுதாக போய்கொண்டிருக்கு ஆனால் இதால் இதால் போய் வர அதிகாரிகள் இல்லை கண்ணுகளில் போகிறக்கு எல்லாரும் சேர்ந்து இந்த உண்மையின்படி மக்களும் எங்களோட மக்களும் கூட எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு புட்டி சாத்தி அனுப்புங்க முழு பேருக்கு ஜனாதிபதிக்கு அனுப்புங்க ஜனாதிபதி சேலத்துக்கே பூக்கும் எங்கே இந்த ரோடு இந்த நிலைமை இருக்குது இந்த ரோட்டை பார்த்துட்டு ரோடு போட முடியலன்னு சொல்லி இன்றைக்கு அதேமாரி தான் இன்றைக்கு எங்களோட கடல் அணிகள் இன்றைக்கு மூக்கத்தில் இருந்து மாதங்கள் வரையும் இந்த கடல் அணிகளை கட்டித்தான் கொண்டு கேட்டுறாங்க இன்றைக்கு இந்த கடல் அணிகள் சரியாக இருந்திருந்தால் இந்த கடல் வந்து ரோட்டுக்கு வந்து அடிச்சிருக்காரு இந்த படகுகள் வந்து சேதப்பட்டிருக்கார் இன்றைக்கு எத்திரியோ படகுகள் சேதம் இப்போ வந்த புயலில் இல்லை எத்தனையோ படகுகள் சேதம் இதை வந்து கடல் அமைச்சர் பார்த்து கொண்டு போனவர் இன்றைக்கு நாங்கள் அந்த அணிகளை தான் கட்டி சொல்லி கேட்டுறாங்க இன்றைக்கு இந்த அணிகள் வடிவாக கட்டுப்பட்டு இருந்தால் இன்றைக்கு இந்த ரோட்டுக்கு வந்து தண்ணியும் அடிச்சிருக்காது ரோடு அரிச்சு விழுந்தும் இருக்காது படகுகள் சேதப்பட்டிருக்காது எல்லாரும் வடிவாக இருக்கும் எல்லாரும் இது சம்பந்தப்பட்ட அதிகாரி எல்லாரும் கண்ணை முடி கொண்டு இருக்கிறாங்க ஒரு கரையோர பாதுகாப்பு தினக்கிழமை இருக்கு அதில் பது அது கரையோர பாதுகாப்பு பேர் தான் இருக்கே தவிர நடைமுறையில் இல்லை இவங்க எங்கேயாவது கரையோர பாதுகாப்பு தினக்கிழமை நடவடிக்கை எடுத்தாலும் சரி எங்களுக்கு தெரியாது இல்லையே என்று சொன்னால் எங்களோட விராட்டு நாங்கள் நிரூபிக்கிறோம் எல்லாத்தையும் நிரூபிக்கிறோம் நீங்கள் எங்க எங்க புடவிட்டிருக்கீங்க எங்க என்ன செய்திருக்கீங்கன்னு சொல்லி ஆஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வச்சிருக்கிறீங்க இன்றைக்கு எங்களுடைய நாட்டில் சட்டங்கள் எல்லாம் மாறிக்கொண்டு போதும் இன்றைக்கு இருந்த அரசாங்கத்தில் கல்புட்டிக்கு ஒரு சட்டம் புத்தளத்துக்கு ஒரு சட்டம் ஜாழ்பாணத்துக்கு ஒரு சட்டம் அப்போ இந்த அரசாங்கம் வந்து அந்த சட்டத்தை மாற்றுதோ இல்லையோண்டு எங்களை தெரியல அது ஒரு கேள்வி கிடக்கு இல்லாட்டி இந்த அரசாங்கம் ரெண்டு சட்டத்தை வச்சிருக்கோ தெரியாது வடக்கு கிழக்கு ஒரு சட்டம் வடக்கு வடக்கு கிழக்குக்கு ஒரு சட்டம் நாங்கள் தென்பகுதிக்கு ஒரு சட்டத்தை வச்சிருக்கோன்னு எங்களுக்கு தெரியாது அப்போ இதுகளை எல்லாரும் நாங்கள் கத்தி கொத்திக்கொண்டிருக்கோம் உங்களுக்குரிய தகவல் எல்லாத்தையும் தந்து கொண்டிருக்கோம் அதுக்குரிய நடவடிக்கை கொண்டு நாங்கள் கேட்குறோம் உண்மையின்படி தயவு செய்து இதுக்கு எங்களுடைய ஜனாதிபதி அவர்களும் ஜனாதிபதி செயலகமும் இதுக்குரிய நடவடிக்கை கொஞ்சம் ஏன்னா நாங்கள் இவங்களை கடற்கரை கேட்கலாது ஏனென்றால் அவர் பாலிமேனில் எங்களுக்கு கடத்துறையை பற்றி கதைக்கு போய் போய் பிற போய் அமைச்சரோட நாங்கள் என்னத்தை கதைக்கிறது ஏற்கனவே நாங்கள் கலைத்துத்தான் பார்த்து கொண்டு போகிறவர் எங்களோட கடல் இந்த கடற்கரை எங்களோட படகுகள் எப்படி இருக்குது எங்களோட மக்கள் எப்படி இருக்கிற இந்த மக்கள் ஏதாவது அதை கஷ்டப்படுகிற பார்த்து கொண்டு போகிறவர் அதை சில மக்கள் சந்தோஷமாக கலைச்சவர்களும் இருக்கிறார்கள் இதெல்லாம் கடத்தல அமைச்சர் என்று சொல்லி ஆனாட்டைக்கு பாலிமேனில் தண்டை கிராமத்தை பற்றி தான் கதைச்சொண்டவர் இது சம்பந்தமாக தயவு செய்து எங்களது கௌரவ ஜனாதிபதியவர்களையும் ஜனாதிபதி செயலகம் பாதுகாப்பு செயலகம் எல்லாரையும் நாங்கள் கேட்டுக்கொள்வது உடனடியாக கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சட்டங்கள் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டங்களை உடனடியாக நடப்புறப்படுத்தி தர சொல்லி உங்களை தாழ்வியுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி